நண்பர்களே, இன்று நாம் ஒரு ஆழமான மர்மமான கதையை பற்றி பேசப் போகிறோம். தென்னிந்தியாவில் நாகலோகம் எனப்படும் ஒரு ரகசிய உலகம் இருக்கிறதா? அது எங்கே இருக்கிறது? அதன் நுழைவாயில்கள் எங்கே? யார் அதை பாதுகாக்கிறார்கள் என்று பல்வேறு கேள்விகளுக்கு விடை தேடப் போகிறோம். நாகலோகம் என்பது நாகதேவர்கள் வாழும் ஒரு மாய உலகமாக இந்திய புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. பௌராணிக கதைகளில் இது பூமியின் அடிக்குச் சுட்டப்பட்டுள்ளது. இந்த நாகலோகத்தை நுழையக்கூடிய சில ரகசிய நுழைவாயில்கள் தென்னிந்தியாவில் உள்ளதாக நம்பப்படுகிறது. முதலில் நாம் பார்க்க வேண்டியது திருநெல்லை மாவட்டத்தில் உள்ள குருதிமலை. இங்கு சில இடங்களில் பாம்பு சிலைகள், நாகதேவர்களை குறிக்கும் சின்னங்கள் காணப்படுகின்றன. பாரம்பரியத்தின்படி இங்கே ஒரு நிலவழி உள்ளதாகவும் அது நாகலோகத்துடன் இணைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அடுத்து திருவண்ணாமலை. இந்த புனிதமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுடன் இணைக்கப்பட்டு நிறைய யோகிகள், சித்தர்கள் தங்கிய இடமாகும். இங்கே சில ரகசிய தொகுப்புகள், குகைகள் உள்ளன. இதனால் இது ஒரு நுழைவாயிலாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. சித்தர்கள் வாழ்ந்த கோடைக்கானல் குகைகள் பற்றியும் பேச வேண்டும். இங்கே காணப்படும் சில புகழ்பெற்ற குகைகள் மற்றும் ரகசிய மரபுகள் நாகலோக நுழைவாயில்களாக இருக்கலாம் என்பதே நம்பிக்கை. இந்த இடங்களிலெல்லாம் பொதுவாக ஒரு சிறப்பு சக்தி காணப்படுகிறது. அங்கு நுழைய சாதாரண நபர்களால் முடியாது. யோக சாதனைகள், ஞானம், தூய்மை ஆகியவற்றின் மூலம் மட்டுமே இவைகளை அணுக முடியும் என சித்தர்கள் கூறியுள்ளனர். இந்த நுழைவாயில்கள் உண்மையா கற்பனையா என்பதை நிரூபிக்க எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லாவிட்டாலும் இந்த கதைகள் தமிழ் மரபில், நாக மரபிலும் மிக முக்கியமானவை. இந்த மரபுகள் ஒரு புராண கற்பனை அல்ல, அது ஒரு மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மையாக இருக்கக்கூடும். இதை போன்ற நம்பிக்கைகள், இடங்கள், சக்திகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நாகலோகம் உண்மையில் உண்டு என்று நம்புகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்தும் இப்படியான மர்மங்களை கண்டறிய நம்முடன் சேர்ந்திருங்கள். வணக்கம்.